மாநாட்டுக்கான வேலைகள் அங்க எப்படி போயிட்டு இருக்கு? முன்னேற்பாடு பணிகள், பக்தர்களுக்கான வசதிகள்லாம் அங்க எப்படி செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம் விக்னேஷ். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருந்து முருக பக்தர்கள் அனைவரையுமே ஒரே இடத்தில் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு முருகர் மாநாட்டை நடத்துவதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் மிக தீவிரமாக மதுரையில் இருக்கக்கூடிய இந்த அம்மா திடல் அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரங்கில் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குன்றம் காக்க கோவிலை காக்க என்ற தலைப்பில் முருக பக்தர்கள் மற்றும் இந்து முன்னணியினர் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முருகர் மாநாட்டை இந்த இடத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடத்த இருக்கிறார்கள். அதற்கான முன்னேற்பாடுகள் மிக தீவிரமாக ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, தற்பொழுது அதாவது இன்று முதலே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முருக பக்தர்கள் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் இந்த இடத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகள் மற்றும் பஜனைகளில் கலந்து கொள்வதற்கு குடும்பம் குடும்பமாக வரக்கூடிய அந்த காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருக பெருமானின் தத்ரூப அமைப்புகளை உள்ளடக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரலையிலே காணலாம். அறுபடை வீடுகள் என்று சொல்லப்படக்கூடிய திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி மற்றும் சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என அறுபடை வீடுகளில் முருகன் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எவ்வாறு காட்சி அளிக்கிறாரோ அதே வகையில் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவிலின் கோபுரங்கள் மிக தத்ரூபமாகவும் பிரத்யேகமாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த காலை பூஜையில் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக மதுரை மட்டுமல்லாது தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்தும் முருக பக்தர்களும் பொதுமக்களும் குடும்பம் குடும்பமாக இந்த கோவிலுக்கு வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. திருப்பரங்குன்றம் மற்றும் திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர்ச்சோலை என அறுபடை வீடுகளிலும் தனித்தனியாக முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் இன்று காலை முதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்து முன்னணியினர் மற்றும் தன்னார்வர்கள் பலரும் இந்த இடத்தில் குழுமி இருந்து பொதுமக்களை மற்றும் பக்தர்களையும் ஒரு புறமாக உள்ளே அனுப்பக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். உள்ளே செல்லக்கூடிய முருக பக்தர்களுக்கு முதலில் அந்த துளசி தீர்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய முருகனுக்கு அபிஷேகம் செய்த நீர் ஒரு புறமும், ஆறு அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே செல்லக்கூடிய இடத்தில் அன்னதானமும் பக்தர்களுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய திரளான முருக பக்தர்கள் தற்பொழுது இந்த இடத்திற்கு வரக்கூடிய காட்சியை நம்மால் இங்கு நேரலையிலே காணலாம். அது மட்டுமல்லாமல் உள்ளே வரக்கூடிய அனைத்து முருக பக்தர்களுக்கும் முறையான சோதனை செய்து உள்ளே அனுப்புகிறார்கள். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், முதியவர்கள் மற்றும் நடக்க முடியாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவர்களில் யாரேனும் முருக பக்தர்கள் மற்றும் இங்கு தரிசனம் செய்ய வருகை தருவார்களேயானால் அவர்களை அழைத்து செல்வதற்கு பிரத்யேக பிரத்யேகமாக ஒரு சிறப்பான ஒரு தள்ளு வண்டியும் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
அதாவது பக்தர்கள் வரக்கூடிய அந்த வாசலில் இருந்து தன்னார்வர்கள் அவர்களை அந்த இருசக்கர அந்த தள்ளுவண்டியில் அமர வைத்து அறுபடை வீடுகளுக்கும் அவர்களை அழைத்து சென்று அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை ஒளிப்பதிவாளர் ராமன் காட்டியபடி மிக சிறப்பாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கு வரக்கூடிய அனைத்து பொதுமக்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் என என இருவருக்கும் தனித்தனியாக பாதைகள் அமைக்கப்பட்டு எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நம்மிடம் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஆ சார் வணக்கம். அறுபடை வீடுகளில் முருகன் பக்தர்கள் எவ்வாறு காட்சியளிக்கிறாரோ அந்த வகையில் மிக சிறப்பாக தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கீங்க. எந்த மாதிரியான பூஜைகள் இங்கே நடத்தப்பட இருக்கிறது, எவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
மக்களை பொறுத்தவரையிலங்க இது அஞ்சாவது நாளாக இன்னைக்கு அருள் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அருள் காட்சி பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீட்டுக்கும் போக முடியாத எவ்வளோ பேர் முதியவர்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி சக்கரத்தில் உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு போகிறாங்க. வயதானவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் அத்தனை பேர் லட்சக்கணக்கான கூட்டங்கள் இன்னைக்கு ஒரே இடத்துல வந்து ஆறுபடை முருகனையும் தரிசிக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆறுபடை முருகனுக்கு வந்து ரொம்ப எளிமையாக பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். மக்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ள முடியல, பல லட்சம் பேர் வந்தால் கூட இங்கே அழகாக வந்து போகக்கூடிய நல்ல ஏற்பாடு இந்த நிர்வாகம் செய்திருக்கு. ரெண்டாவது, ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் ஆறு படை முருகனுக்கும் ஒவ்வொரு படையில இருந்தும் அந்தந்த முருகர்கிட்ட வேலை கையில கொடுத்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அந்த வேல் வந்து இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. முருகருடைய அருகாமையில வச்சு முருகருக்கு இன்னைக்கு கதிராமகத்துல எப்படி கதிர்காம வேல் காட்சி கொடுக்குதோ இறைவன் முருகனாக, அதுபோல இங்கே கதிர்காம முருகனாக வேல் காட்சி கொடுக்கிறாரு. ஆறுபடை முருகனும் இங்கே தத்ரூபமாக காட்சி கொடுக்குறாங்க. இங்கே கொடுக்குற பிரசாதமா இருக்கட்டும், இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லை, பணக்காரன் ஏழை அந்த பாகுபாடே இல்லை. இது தீண்டாமை தான், அது ஒரு தீண்டாமை, ஏழை பணக்கார தீண்டாமை. இங்கே வந்து முன்ன போனால் ஒரு பத்து ரூபாய், அதுக்கு பின்னாடி போனால் நூறு ரூபாய், அதுக்கு முன்னாடி போனால் ஆயிரம் ரூபாய், விஐபி விவிஐபி விவிஐபி, அப்படி சாமிக்கு முன்னாடி அனைவரும் சமம் என்பது இங்கே எடுத்துக்காட்டாக இருக்குது. பல லட்சம் பேர் வராங்க, மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. சந்தோஷம், சந்தோஷம்.
நிர்வாகிகள் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது விக்னேஷ். பொதுவாக இந்த முருகர் மாநாட்டிற்கு வரக்கூடிய பெரும்பாலான பொதுமக்களும் உள்ளே வரும்பொழுதே முருகனை பார்த்த ஒரு ஆனந்தத்திலும் உற்சாகத்திலும் கந்தனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் உள்ளே வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. வரக்கூடிய முருக பக்தர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அவர்கள் சிறப்பான ஏற்பாடுகள் செய்து கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே நிர்வாகி சொல்லியிருக்கிறபடி குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவருக்கும் எந்த ஒரு பாகுபாடுமின்றி அனைவருக்கும் ஒரே வரிசையில் முருகனை தரிசிப்பதற்கு சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடியவங்க ஒருவேளை கர்ப்பிணியாக இருந்தாலோ அல்லது முதியவர்களாக இருந்தார்களோ அவர்களை அழைத்து செல்வதற்கும் சிறப்பான வாகன வசதியும் அந்த தள்ளுவண்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அவர்களை அமர வைத்து அறுபடையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஒரே இடத்தில் தரிசனம் செய்வதற்கான சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாதவாறு வாகனங்களை நிறுத்துவதற்கு வாகன வசதி, அதாவது ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களை நிறுத்தக்கூடிய அளவிற்கு சிறப்பான வாகன வசதி, வாகனம் நிறுத்தக்கூடிய இடமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
அவ்வளவு பெரிய இந்த நிகழ்ச்சியை நமக்காக முருகபெருமான் அருளால் இங்கே அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பொதுமக்களுக்கு ஆங்காங்கே குடிநீரும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மொபைல் டாய்லெட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கழிப்பறை வசதிகளும் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நாளை மறுதினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை இங்கு நடைபெறக்கூடிய அந்த முருகர் மாநாடு மிகவும் உலக தமிழர்கள் மட்டுமில்லாமல் உலகத்தில் கூடிய ஒட்டுமொத்த முருக பக்தர்களையும் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இது அமையும் என்றே சொல்லலாம்.
மதுரை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருந்து முருக பக்தர்களும் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
அந்த வகையில மிக சிறப்பான பிரத்யேகமான ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. காலை மற்றும் மாலை வேளையில் சிறப்பான பூஜைகளும் நடைபெற்று வருகிறது.
hindu munnani சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த அறுபடை வீட்டினுடைய தரிசனம்
ஒவ்வொரு திருத்தலங்களும் என்ன சிறப்பம்சமாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், திருச்செந்தூர், பழனி மற்றும் பழமுதிர் சோலைகளில் உண்மையாகவே முருகன் மக்களுக்கு எவ்வாறு காட்சியளிக்கிறாரோ அதே போன்ற உருவ சிலைகள் இங்கு அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு வந்து மிக தத்துரூபமாக பார்க்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
கடந்த மூன்று நாட்களாக இங்கே பல கோடி பக்தர்கள் இங்கே தரிசனம் செய்வதற்காக இங்கே வருகை தந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா போலீசார் ஒரு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. வரக்கூடிய பொதுமக்களாக இருக்கட்டும், வாகன ஓட்டிகளாக இருக்கட்டும், யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாதபடி பொதுமக்களை ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக உள்ளே அழைத்து செல்லக்கூடிய அந்த பணிகளிலும் தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வராங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் இந்து முன்னணியினர் மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் சரியாக சரியாக ஒரு மணி நேரத்தில் அடுத்த கட்ட பூஜை ஆரம்பமாக இருக்கிறது. அடுத்த கட்ட பூஜைக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக மிக சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. விக்னேஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.